நிறைய நாப்கின்ல வந்து பிளாஸ்டிக் கலந்துருக்கு. ஸோ இந்த பிளாஸ்டிக் கலந்துருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்போடு ரொம்ப நேரம் இருக்கும்போது அதனால கண்டிப்பாக சைடு எஃபெக்ட், அதாவது பக்க விளைவுகள் நிறைய இருக்கு.
கண்டிப்பாக.
இந்த ஆர்கானிக் காட்டன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் முதல் 5 மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. இது மட்டும் இல்லை, இதை பயன்படுத்தும் போது உடல்ல எந்த ஒரு எரிச்சலோ அல்லது வந்துட்டு இந்த தோல் நிறம் மாறுதல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. இதே வந்து மூலிகை நாப்கின் வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா துளசி, வெட்டி வேர், வேப்பிலை, கற்றாழை இதெல்லாம் கலந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய மூலிகை சார்ந்து இருக்கக்கூடியது. அது இயல்பா இருக்கக்கூடிய காட்டன் நாப்கினை காட்டிலும் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும். ஆனா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஓகே.
இப்ப பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 5000 இருந்து 10,000 வரைக்கும் குறைஞ்சது வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு.
ஓகே.
ஆனா அதை கூட கொடுக்க முடியாது. ஆனா திறமை இருக்கிற பெண்கள் எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க.
ம்.
படிப்புங்கிறது செகண்டரி, அவங்களுக்கு அந்த விற்கக்கூடிய திறமை இருந்ததுன்னா, ஆர்வம் இருந்ததுன்னா போதும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 1000 முதல் 2000 ரூபாய் இருந்தாலே முதலீடு செஞ்சாலே போதும். கண்டிப்பா நம்மள்ட்ட வந்து ரீசெல்லரா ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க அழகான முறையில் எடுத்துட்டு போகலாம்.
மேடம் வணக்கங்க.
வணக்கம் சார்.
ஆர்கானிக்கான நாப்கின்ஸ்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருந்து தான் நம்மளுடைய இந்த ஆர்கானிக் நாப்கின் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நமக்கு வந்து சப்ளை ஆயிட்டு இருக்கு.
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டேட்டுக்கு நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் Napkin's வந்து த்ரூ கொரியர் மூலியமா நம்ம வந்து அனுப்பிட்டு இருக்கோங்க. நாப்கின்ஸ்ல வந்து பிளாஸ்டிக் கலந்துருக்கு. இப்போ பிளாஸ்டிக் நம்ம உடம்போட கலக்கும் போது நமக்கு உங்களுக்கே தெரியும் அது பக்க விளைவுகள் வந்து கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்மளுடைய இந்த ஆர்கானிக் காட்டன் நாப்கின் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கையான முறையில காட்டன் வச்சு நம்ம செஞ்சிருக்கோம். இதுல அலோவேரா ஜெல்லும் இருக்கு.
ஓகே.
காட்டனா இருக்கனால இந்த உறிஞ்சக்கூடிய தன்மை ரொம்ப கம்மியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆ சரி.
அப்படிலாம் கிடையாது. உறிஞ்சக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையவே இருக்கு.
காணுங்க. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நீங்க சாதாரணமா பயன்படுத்தலாம். ஈவன் ஃப்ளோ கம்மியா இருந்தா ஒன் டே கூட இது ஃபுல்லா பயன்படுத்தலாம். ஆனா வந்து எந்த ஒரு நாப்கின் நீங்க வந்து வாங்குனீங்கனாலும் ஒரு நாள் முழுக்க பயன்படுத்துறது அப்படிங்கிறது சரியான முறை கிடையாது.
சரி. கண்டிப்பாக.
ஃப்ளோ இருக்குதோ இல்லையோ ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒருக்காவது மாத்தணுங்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது.
கண்டிப்பாங்க.
சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து மார்க்கெட்ல ரேட்ல இருந்து, ஏன்னா ஆர்கானிக் அப்படின்னா எங்களால வாங்க முடியுமாங்கிற கேள்விக்கு ஒரு சிறந்த பதிலாக தான் நான் சொல்றேன்.
ம். ம்.
மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதே வந்து மூலிகை நாப்கின் வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா துளசி, வெட்டி வேர், வேப்பிலை, கற்றாழை இதெல்லாம் கலந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி நிறைய மூலிகை சார்ந்து இருக்கக்கூடியது. அது இயல்பா இருக்கக்கூடிய காட்டன் நாப்கினை காட்டிலும் கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும். ஆனா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஓகே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இயல்பா நார்மலா கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த நாப்கின்லயும் வந்து உங்களுக்கு வெறும் பருத்தி காட்டன், அது இல்லாம அதுல அலோவேரா ஜெல்லும் இருக்குங்க. அதுல ஆனியன் சிப் என்று சொல்லக்கூடியது வந்து இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம செல்ஸ் வந்து வெளியே வரும்பொழுது நமக்கு உடம்பு வந்து ரொம்ப சோர்வு ஆயிடுது.
ஓகே.
ஸோ அதிலிருந்து ரெக்கவர் பண்ணி நம்மளை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஈவன் நீங்கள் பிளாஸ்டிக் கலந்த நாப்கினை பயன்படுத்தும் போது உடல் சூடுனால இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று வலி அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நாப்கினை பயன்படுத்தும் போது நீங்கள் இயல்பான சூழ்நிலையில, ஏன்னா எல்லா பெண்களும் இன்னைக்கு படிக்கிறதுக்காகவும் வேலைக்காகவும் அதிக நேரம் நம்ம வந்து செலவிடுறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதவிடாய் காலங்களில் அவங்க ரொம்ப மைண்ட் ஃப்ரீயாக வந்து இருந்தால் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்த நிறைய பெண்கள் அதை உணர்ந்திருக்காங்க. ஒரே ஒரு முறை மட்டும்தான் நான் பேச வேண்டிய சூழ்நிலை.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களா நமக்கு வந்து கஸ்டமராக ரொம்ப தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நான் பேசுறதை காட்டிலும் அவங்க பேசி நிறைய பக்கம் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
அதெல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ இது வந்து ஆர்கானிக் நாப்கின். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் மூலிகை நாப்கின்ஸ்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது?
சார் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல் சைஸ் வந்து 45க்கே தரங்க ஆனியன் சிப்போட. அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் காட்டன் ஆனியன் சிப்பெல்லாம் வேணும் இல்லைங்க, எங்களுக்கு வந்து குறைஞ்ச விலை தான் எங்களால் பயன்படுத்த முடியும், அதனால எனக்கு கொஞ்சமா விலை இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா வெறும் ஆனியன் சிப் இல்லாம நார்மல் காட்டன் அது உங்களுக்கு 40 ரூபா, 40 ரூபா முதல் 45 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு நிறைய வாங்குறீங்கன்னா 40 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாங்க. ஆனியன் சிப் இல்லாம நார்மல் காட்டன் இவ்வளவுதான் ரேட்டுங்க.
ஓகே.
இதுவே வந்து பாத்தீங்கன்னா மூலிகை நாப்கின் அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு 200 ரூபாய் சாதாரணமா போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு தரோங்க.
ஓ,
மூலிகை கலந்துருக்கக்கூடிய அந்த நாப்கின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 100 ரூபாய்க்கு தரோம்.
சரிங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு ரேட்.
ஒரு பேக்காகவே கொடுத்துருவீங்களா?
ஒரு பேக்காவே நம்ம கொடுத்துருவோம்.
சரிங்க.
அதுல கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாப்கின் பீசஸ் இருக்கும்.
பீசஸ் இருக்கும். ஓகே.
நம்ம வந்து குறைஞ்ச விலையில தான் அதை வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஒரு சில பேர் டாக்டர்கிட்ட பார்த்து பிசிஓடி இருக்குது அல்லது வந்துட்டு ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பா மூலிகை நாப்கின் தான் பயன்படுத்தணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். சரிங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ திரும்பவும் நான் என்ன பதிவு செய்யணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா, பணத்தை தாண்டி இந்த சமுதாயத்துல ஏதாவது ஒரு சேவை கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
அது முக்கியமா பெண்களுக்கு இந்த ஒரு சேவை கொடுக்கணும். நான் தனி ஒருத்தியா இருந்து அவங்களை யூட்ரஸ் கேன்சர்ல இருந்து வெளியே கொண்டு வர முடியுமாங்கிறது நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக
ஆனா எனக்கு வருமானமும் வேணும், அதே சமயத்துல மத்தவங்களுக்கும் இதை வந்து உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க.
கண்டிப்பாக. ஸோ யாராவது பார்த்துட்டு இதை நானே ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இது பண்ணலாம் இல்லைங்களா? உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி.
கண்டிப்பா சார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 5000 இருந்து 10,000 வரைக்கும் குறைஞ்சது வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு.
ஓகே.
ஆனா அதை கூட கொடுக்க முடியாது. ஆனா திறமை இருக்கிற பெண்கள் எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க.
ம்.
படிப்புங்கிறது செகண்டரி, அவங்களுக்கு அந்த விற்கக்கூடிய திறமை இருந்ததுன்னா, ஆர்வம் இருந்ததுன்னா போதும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 1000 முதல் 2000 ரூபாய் இருந்தாலே முதலீடு செஞ்சாலே போதும். கண்டிப்பா நம்மள்ட்ட வந்து ரீசெல்லரா ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க அழகான முறையில் எடுத்துட்டு போகலாம். இன்னும் அவங்களுக்கு தேவையான கைடன்ஸ் தேவைப்படுறதுனால நம்ம கொடுக்கலாம் சார். கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அலுவலகம் இருக்கு, ஆஃபீஸ் வந்து போயிட்டு இருக்கு.
ம்.
அதன் மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நம்ம வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஸோ நேரடியாக வாங்குவதை காட்டிலும் நேரடியாக நம்ம வந்து நம்மளோட நேரமும் அவங்களோட நேரமும் கனெக்ட் ஆகாது.
கண்டிப்பாக
ஈவன் நான் ஃபோன் அட்டன் பண்ணலினாலும் எதுவும் நினைக்க வேணாம். கண்டிப்பா 5 o'clock மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து அவங்களோட மிஸ்டு கால் பார்த்து எல்லாத்துக்குமே கூப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பாக.
நான் இன்னும் சொல்ல போனா ஃப்ராங்கா என்னோட பிஸ்னஸ்க்காக என்னோட ஜாப் டீச்சரா இருக்கேன் நான்.
ஓகே.
ஜாப்பவே குவிட் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா நெக்ஸ்ட் இயர் ஃபுல்லா நம்ம வந்து பிஸ்னஸே பார்க்கலாங்கிற மைண்ட் செட்ல இருக்கு.
பார்க்கலாம். கண்டிப்பாக.
குறைந்த விலையில ரொம்ப தரமான ஒரு ஆர்கானிக் நாப்கின் உங்களுக்கு வேணும்னா கட்டாயமா நீங்க கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் கண்டிப்பா கால் பண்ணுங்க. அதுக்கு தேவையான வழிமுறைகளை நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்க வந்து சொல்றோம்.